ஹாய் காய்ஸ், என்னடா கொஞ்ச நாளா வீடியோ போடலையேன்னு பாக்குறீங்களா? அதை பத்தி நான் லாஸ்ட்ல சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. இன்னைக்கு என்ன தடவை தூக்கிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தான் நம்ம ரொம்ப நாளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த Vidamuyarchi teaser ஒரு வழியா இப்பதான் 11:08க்கு வந்துச்சுங்க. சுட சுட ரிவ்யூவா போட்டு விட்டுருவோம் அப்படின்னு களை இறங்கிட்டோம்ல. படம் டீசர் வேற லெவல்ல பவர் பேக்கடு டீசரா அமைச்சிருக்காப்புல மகிழ் திருமேனி. அனிருத் மியூசிக் வந்து நல்லா தான் இருக்கு. பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஃபயரா இல்லை. தளபதிக்கு போட்ட அளவுக்கு லியோல கத்தியிலையோ இல்லை தலைக்கே ஏற்கனவே வேதாளத்துல போட்ட மாதிரி ஒரு ஃபயரான பிஜிஎம் இல்லை. ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரியே ஃபீல் ஆகுது. இதுல அவர் எப்போ பார்த்தாலும் என்ன ஆச்சுன்னு தெரியல, அவருக்கு ஏதாவது ஒரு கேரக்டர் பேர் வந்துருச்சுன்னா அந்த கேரக்டர் பேர்லயே பிஜிஎம் போடுறது, இந்த படத்துலயே அது தொடருது. அது எப்போ மாத்திக்க போறாருன்னு தெரியல. இது போக பார்த்தீங்கன்னா அர்ஜுன் நடிச்சிருக்காரு, ஆரவ் நடிச்சிருக்காரு, நம்ம ரெஜினா கெசன்ட்ரா மாநகரத்துல வந்திருப்பாங்கல்ல, சந்தீப் ஜோடியா, அவங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் ஆட்களும் இந்த படத்துல தெரிகிற மாதிரி இருக்கு. இந்த படம் எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பிரேக் டவுன், நம்ம இங்கிலீஷ் படம் பிரேக் டவுனோட ஒரு அஃபிஷியல் ரீமேக் மாதிரி தான் பேச்சுவார்த்தை அடிபட்டுக்கிட்டு இருக்கு. படத்தோட ட்ரெய்லர், போஸ்டர், அந்த ஃபர்ஸ்ட் லுக்கு, செகண்ட் லுக்கு இதெல்லாம் விட்டதுப்ப அது மாதிரி தான் தெரியுது கிட்டத்தட்ட. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அஜித்தும் த்ரிஷாவும் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு லாங் டிரைவ் போகிற மாதிரி இருக்கும். அந்த லாங் டிரைவ் போகிறப்ப நீங்கள் ட்ரெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க, அவங்க ஜாலியாக ஒரு காஃபி ஷாப்பில் உட்காந்துருப்பாங்க. அப்போ தான் வந்து இந்த அர்ஜுன் குரூப் வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தலை எப்படி காப்பாத்துறாரு, தலைன்னு சொல்லக்கூடாது, ஏகே எப்படி காப்பாத்துறாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கும்ன்றது ஒரு கெஸ்ஸு. இதுதான் இருக்குமா, இல்லை அந்த பிரேக் டவுன் அப்படியே எடுத்து வச்சிருக்காரா, இல்லை தமிழுக்கு ஏத்தாப்புல மாத்தி இருக்காரான்றத படம் வந்தால் தான் தெரியும். இது போக பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜுனும் ரெஜினா கெசன்ட்ராவும் ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க, ஒரு டெட்லியான சிரிப்பா இருக்கு, பயங்கரமா இருக்கு. அது மங்காத்தா காம்பு இதுல ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றத வந்து போக போக தான் தெரியும், படம் வந்தால் தான் தெரியும். மகிழ் திருமேனி தன்னோட ஸ்டைலில் அப்படியே அஜித்தை அவரோட உலகத்துக்குள்ள கூட்டிட்டு போயிருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது எனக்கு தெரிஞ்சு வந்து இது அஜித்துக்கான படமா இருந்தா கூட மகிழ் திருமேனியோட டச்சஸ் நிறைய இடத்துல இருக்கு. அஜித்துக்கான பில்டப் ஷாட்ஸு எதுவுமே இல்லை, ரொம்ப சிம்பிளா நடிச்சிருக்காப்புல. இதுல ஒரு கோட் வேற வருது, சூப்பர் கோட்டுங்க. அது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவை.
யாருமே கைவிட்டாலும் எந்த சூழ்நிலையிலையும் ஒன்றை நம்பு அப்படின்ற ஒரு கோட்டு, செம கோட்டு, சான்ஸே கிடையாது. இது போக பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆரவ் ஒரு கார் வீடியோ ஒன்று லீக் ஆச்சு. ஆரவும் அஜித்தும் அப்படியே ஓட்டிட்டு போகிற மாதிரி அதெல்லாம் இதில் வந்திருக்கு. அது ஏதோ ஃபேன் மேடுன்ற மாதிரி முதல்ல இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா படத்துலேயே இருக்குது. அது படம் பயங்கரமாக வரத்துக்கு Beyond Ravi சார்பாகவும் வாழ்த்துக்கள். படம் பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகுதுன்றத கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க. இது போக பார்த்தீங்கன்னா ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருந்துச்சு, குட் பேட் அக்லி தான் பொங்கலுக்கு வரப்போகுது, விடாமுயற்சி அப்புறம் தான் வரப்போகுது அப்படின்ற ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி தெளிவாக லைக்காக போட்டாங்க. இது பொங்கலுக்கு ரிலீஸு, பொங்கல் 2025ன்றத கரெக்டாக போட்டு விட்டுட்டாங்க. அப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து இது குட் பேட் அக்லி வந்து May 1 release ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குட் பேட் அக்லியில் வேற ஏற்கனவே பிரச்சனைகள், இவர் வந்து பிஜிஎம் போட போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஜிவி வேற பிஜிஎம் போட போகிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம தேவியும் போயிட்டாப்புல வெளியில. பரவாயில்ல, அது ஏதோ நடக்குது அதுக்குள்ள உள்ள அரசியல்கள். எனக்கு இந்த டீசர் பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இந்த டீசர் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி 4 பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.